கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம கிட்ட இருக்கிற ஆகாரத்தை நம்ம மற்றவங்களுக்கு பகிரணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்காவது நம்ம பகிர்ந்து கொடுக்கணும். சிலருக்கு ஒரு பழக்கம் உண்டு, ஏதாவது ஒரு தின்பண்டத்தை வாங்கினா தாங்கள் மட்டுமே ஒளிச்சு ஒளிச்சு சாப்பிடுவாங்க, யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஒன்பது. கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கருணை உள்ளவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்களாம். ஏன்னா அவங்க தங்களுடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறாங்களாம். ஒரு கிராமத்துல ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களோ சொந்தக்காரங்களோ இல்லை. அவங்களுக்கு இருந்ததெல்லாம் ஒரு குட்டி வெள்ளை கோழி தான். அந்த கோழி தினந்தோறும் ஒரு முட்டையிடும். இந்த முட்டையை அவங்க எடுத்து காலையிலே வேக வச்சு பாதியாக வெட்டி காலையிலைக்கு கொஞ்சம் சாப்பிடுவாங்க, சாயங்காலத்துக்கு கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான ஆகாரத்தை எல்லாம் அவங்க வீட்டு தோட்டத்திலேயே விளைய வச்சுக்குவாங்க. இதனால அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லாமல் இருந்தது, எந்த குறைவும் இல்லாமல் இருந்தது. கிராம மக்களுக்கு எல்லார்கிட்டயுமே அன்பா இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் இவங்க கோழி ரெண்டு முட்டையிட ஆரம்பிச்சது. அவங்க ஒரு முட்டையை அவங்களுக்கு எடுத்துக்குவாங்க, இன்னொன்று பக்கத்துல யாருக்காவது கொடுத்து உதவுவாங்க. அப்போ ஊரில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் அதை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க, அதை சேர்த்து வச்சு நீங்கள் விற்கலாம்ல, இல்லைன்னா வேற கோழி குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நீங்கள் பண்ண வைக்கலாம்ல அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, எனக்கு வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு தேவையில்லை, அதனால எனக்கு தேவைக்கு போக நான் மற்றவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்க சந்தோஷமாக கொடுத்துட்டே இருந்தாங்க. எல்லாருக்குமே உதவுனாங்க. இதனால கிராம மக்கள் எல்லாருமே பயன்பட்டாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. அந்த அம்மாவுடைய வாழ்க்கை சந்தோஷமா போய் சந்தோஷமா முடிஞ்சதை பார்த்த கிராம மக்கள் அவங்கள ஒரு உதாரணமா எடுத்து மற்றவங்களுக்கு பகிர ஆரம்பிச்சாங்க. நமக்கு தேவைதான், தேவை போக மற்றவங்களுக்கு பகிரணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.